rahul gandhi மீது தொடர்ச்சியாக பாஜகவுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதனுடைய மாநில தலைவர்கள் அனைவருமே மோசமான வார்த்தைகளால பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய நாக்க வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து பார்த்து நம்பர் ஒன் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு கொலை மிரட்டல் வந்து விட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் மீது உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் மோசமாக பேசி வர்றாங்க, இதை நீங்க கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். ஆனால் பிரதமர் modi அதற்கு பதில் சொல்லாமல் jp nadda மூலமாக ஒரு கடிதம் கார்கேக்கு போகிறது. நீங்க உங்களுக்கு கடிதம் அனுப்புனா நீங்க தானங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி priyanka gandhiயுமே இந்த விஷயத்துல வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? jp நட்டாவோட கடிதத்துல என்ன இருந்துச்சு, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் congress கட்சியினுடைய தலைவர் என்பதை தாண்டி இந்தியாவினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக திகழ்பவர் மல்லிகார்ஜுன கார்கே. அவருடைய கடிதம் என்பது பிரதமருக்கு அனுப்பப்பட்ட கடிதம். நியாயமாக பிரதமர் அதற்கு உரிய விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் கொடுக்காமல் jp nadda கொடுத்தார். அதற்கு கிரண் ரிஜிஜு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர் வந்து ராஜ்யசபாவினுடைய தலைவர், மல்லிகார்ஜுன கார்கேவும் ராஜ்யசபாவினுடைய தலைவர், அவர் congress கமிட்டியினுடைய தலைவர், இவர் பாஜகவினுடைய தலைவர் என்றெல்லாம் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்து அதற்கு சப்பை கட்டு கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே பிரச்சனை கட்சிகளுக்கு இடையே அல்ல. எதிர்கட்சி தலைவர் என்பவர் பிரதமருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர். எதிர்கட்சி தலைவர் குறித்து ஒரு தவறான விமர்சனத்தை, தவறான விமர்சனம் என்பதை தாண்டி அவளுக்கு அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு விமர்சனத்தை வைத்தார்கள். அவருடைய மாண்பை சீர்குலைக்கிற வகையில் விமர்சனத்தை வைத்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல போய் அவர் வந்து நம்பர் ஒன் டெரரிஸ்ட், அவர் வந்து உலக மாஃபியாக்களினுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறார் என்பது போன்ற கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பிரயோகித்து வைக்கிற பொழுது இந்தியாவினுடைய மிக மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை ஒரு தார்மீக அடிப்படையில் எடுத்துக்கொண்டார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா இவங்க பிரச்சனையை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு போய் இந்தியாவை அவமானப்படுத்தி விட்டார் ராகுல் என்று இவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையில் ராகுல் இந்தியாவை அவமானப்படுத்தவில்லை, இந்தியாவை பெருமைப்படுத்தி பேசினார். இந்தியாவினுடைய தன்மை என்ன, இந்தியா எதை மையப்புள்ளியாக கொண்டிருக்கிறது, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பேராபத்து இப்போது என்னவாக இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பேசினார். அதிலும் குறிப்பாக அவர் பேசிய கூட்டம் ஓவர்சீஸ் congress என்று சொல்லப்படுகிற congress கட்சியினுடைய அமைப்பு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்திருந்த அந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் முழுக்க முழுக்க இந்தியர்கள் பங்கேற்ற கூட்டம். இவர்கள் என்ன சொல்கிறார்கள், உலக நாடுகளுக்கு மத்தியில் அவமானப்படுத்துகிறார். modi அவமானப்படுத்தியதை விடவா ராகுல் அவமானப்படுத்தி விட்டார். இப்போது இதே அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறாரே modi, ஜோ பைடனை சந்திக்கிறார் அந்த நாட்டினுடைய அதிபர். எதற்காக டொனால்டு ட்ரம்பை சந்திக்க வேண்டும்? அவருடைய மறைமுக திட்டத்தில் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க போகிறார் என்கிற செய்தி உலா வந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை முற்றுப்புள்ளி வைக்கப்படவே இல்லை. நிச்சயமாக என்னுடைய கணிப்பு அவர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கத்தான் போகிறார். அவர் ஏற்கனவே ஒரு அதிபர் தேர்தலில் தோல்வியை தழுவிவிட்டு மீண்டும் அதிபர் பொறுப்புக்கு போட்டியிடுகிறார். ஏற்கனவே அதிபராக இருந்தார், அது வேறு செய்தி. போட்டியிடுகிற ஒருவரை நீங்கள் ஏன் சந்திக்க வேண்டும்? தேர்தல் நேரத்தில் ஜோ பைடன் இங்கே வந்து rahul gandhiயையும் சந்தித்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு சென்றால் அது எப்படிப்பட்ட அணுகுமுறையாக இருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? அது போன்றதொரு வேலையவா rahul gandhi செய்தார்? டொனால்டு ட்ரம்புக்கு பிரச்சாரம் செய்வதற்காகவே கடந்த முறை அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார் modi. முதல் முறையாக டிப்ளமேட்டிக் ஃபார்மாலிட்டிஸ்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான அணுகுமுறையை modi கையில் எடுத்தார். உண்மையிலேயே ஜோ பைடனுடைய கட்சி ஒரு ஜனநாயக மாண்பை தாங்கி இருக்கிற கட்சி, கேபிட்டலிசம் கொண்டிருக்கிற நடவடிக்கை கொண்டிருக்கிற நாடாக இருந்தாலுமே அங்கேயும் ஜனநாயகம் துளிர்த்திருக்கிறது அல்லவா? எனவேதான் அவர்கள் இந்தியா இது போன்ற விஷயத்தில் தலையிட்டதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை ஜோ பைடனை ஆதரித்து இவர் பேசி டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தால் விளைவு மோசமாக போயிருக்கும். ஏன்னா அமெரிக்கா ஒரு கேபிட்டலிச நாடு, ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் டொனால்டு ட்ரம்ப். எனவே அவர்களினுடைய நடவடிக்கை என்பது மூர்க்கத்தனமாக இருந்திருக்கும். அதனுடைய விளைவை இந்தியா சந்திக்க நேர்ந்திருக்கும், அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் சந்திக்க நேர்ந்திருக்கும். ஆனால் நல்வாய்ப்பாக அப்படி ஒரு சூழல் அமையவில்லை. ஜோ பைடன் வெற்றி பெற்று விட்டார். இவர் டொனால்டு ட்ரம்பை ஆதரித்து விட்டார். மீண்டும் அதே தவறை செய்வதற்கு போயிருக்கிறாரே, இது போன்றது ஒரு மோசமான நடவடிக்கையா எதிர்கட்சி தலைவர் செய்தார்? இல்லை. இன்னொன்று, வெளிநாடுகளில் போய் விமர்சனத்தை வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய சிக்கிம்ல ஒரு ஆபரேஷன் நடந்தது, மாவோயிஸ்டுகளினுடைய ஆபரேஷன். அதுல மாவோயிஸ்டுகள் பெரிய அளவில் படுகொலை செய்யப்படுவதற்கான ஒரு ஆபரேஷனை கட்டவிழ்த்து விட்டு, படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்னவோ மாவோயிஸ்டுகளா இல்லையா என்பது அடுத்த கட்டம்தான். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகள், சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய மக்களை பெரிய அளவில் சூறையாடியது அன்றைய இராணுவம். அதற்கு நேரடியாகவே மன்மோகன் சிங்கை சந்தித்து அன்றைக்கு இருந்த அமெரிக்காவினுடைய தூதர் தன்னுடைய வலுவான கண்டனத்தை பதிவு செய்தார். என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்டாப் ஹண்டிங் the people of சிக்கிம்னு சொன்னார். அதெல்லாம் அன்னைக்கு எட்டு கால செய்தியாக வெளியிடப்பட்டன. நல்ல வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸ்டாப் ஹண்டிங் அப்படின்னா நீ வேட்டையாடுவதை உடனடியாக நிறுத்தணும்னு மன்மோகன் சிங் சொன்னாரு. மன்மோகன் சிங் என்ன சொல்லிட்டாரு? இல்ல இல்ல, இது எங்க நாட்டு பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், நீ தலையிடக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லையே. அதையும் கனிவோடு கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் இயங்கினார். இப்படி வெளிநாடுகளினுடைய தூதர்களும் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள், கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சார், ஐநா மன்றத்துக்கு போய் congress கட்சியினுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தானே சார் ஈழ ஆதரவாளர்கள் எல்லாம் குற்றம் சுமத்தி பேசினாங்க.
ஈழ ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? ரடார் கருவிகளை, போர்க்கருவிகளை இலங்கைக்கு கொடுத்து படுகொலைக்கு காரணமாக இருந்ததே congress அரசு தான், இந்தியாவினுடைய அரசு தான் சொன்னாங்க. அப்ப இந்திய அரசை இந்தியாவினுடைய பிரஜைகளே நேரடியாக போய் ஐநா மன்றத்தில், அதுவும் கூட்டுக்குழுவுல எல்லா நாடுகளினுடைய உலக நாடுகளினுடைய பிரதிநிதிகளை வைத்துக் கொண்டு பேசுகிற போது இந்தியா வந்து இல்ல இல்ல இது எங்களுக்கு பெரிய அவமானம்னு congress கட்சி வானத்துக்கு பூமிக்கு குதித்தார்களா? இல்ல இலங்கையினுடைய ரெப்ரசன்டேஷன் எந்திரிச்சு ஒரே ஒரு முறை தான் வைகோவுக்கு எதிராக அப்படி ஒரு குரல் எழுப்பப்பட்டது. மற்ற எல்லோரும் போய் பேசினார்கள். யார் பேசியதற்கு எதிராகவும் இலங்கை அரசு அவ்வளவு வேகமாக எதிர்வினையை ஆற்றவில்லை. ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை? இது உலக சமூகத்தினுடைய கவனத்துக்கு வந்து விட்டதற்கு பிறகு நீங்கள் அதை பேசித்தான் ஆக வேண்டும், பேசித்தான் தீர்வு காண வேண்டும். அதற்குத்தான் ஐநா மன்றம் அந்த கூட்டத்தையே கூட்டுகிறது. இப்போது என்ன நிலைமை? நீங்க தொடர் வெற்றியை குவித்ததன் மூலமாக உலக தலைவர் ஆகிவிட்டதாக நீங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் ஒண்ணும் உலக தலைவர் ஆயிரலையா? அதனால தேர்தலில் ஜெயிச்சதே ஒரு ஜனநாயக படுகொலை தான். தேர்தலையே முறையாக சந்திக்காமல் இருக்கிறார் என்பதை உலக நாடுகளுக்கு மத்தியில் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. ஏன்னா உங்க பிம்பத்தை நீங்க அப்படித்தானே கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். அந்த பிம்பம் எத்தகைய பிம்பம், அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் என்பதை சொல்வதற்கு rahul gandhiக்கு முழு உரிமை இருக்குல்ல சார். rahul gandhi எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிக்கிறது இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு சார். முதல்ல rahul gandhiயை நாடாளுமன்றத்துல எதிர்கொள்ள முடியாம தடுமாறினாங்க. மக்கள் மன்றத்துல rahul gandhiக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அடுத்த கட்ட தடுமாற்றத்துக்கு வந்தார்கள். இப்போது என்ன நிலைமை? உலக நாடுகளுக்கு மத்தியில் ராகுல் பேசுவது பேசு பொருளாகிறது. எப்படி தேர்தல் பிரச்சாரத்துல ராகுல் பேசுவது பேசு பொருளாகி modi பேசுவதே எடுபடாமல் போனதோ, அதுபோல உலக நாடுகளுக்கு மத்தியில் அவர் பேசுவது பேசு பொருளாகி விடுகிறது. அவர் பேசுகிற குரலுக்கு செவிமடுக்கிறார்கள். மோடியினுடைய பயணம் குறித்த செய்தியே பெரிய அளவில் பேசப்படவில்லை. modi பல நாடுகளுக்கு சுற்றி வந்தவர் தான். ஆனால் இந்த அமெரிக்க பயணம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணம் என்று சொல்லத்தக்க விதத்தில் எந்த இடத்திலும் பதிவு செய்யப்படவும் இல்லை, யாரும் பேசவும் இல்லை. இந்த எரிச்சலில் rahul gandhiயின் மீது வன்மமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு என்ன சொல்றதுன்னா அரகண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை விட ஒரு மோசமான வார்த்தை இருக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா jp nadda அத்தகைய மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த கடிதத்தில் பதில் சொல்லியிருக்கிறார். ஏன் இவ்வளவு வன்மம் rahul gandhi மீது? நீங்கள் பப்பு என்று ஆராதித்தவர் தான், நீங்கள் பப்பு என்று அவரை மட்டம் தட்டினீர்கள். ஆனால் இந்த பப்பு தான் இப்ப வந்து நாடாளுமன்றத்துல உங்களுக்கு ஆப்பு சுருவிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை நீங்க அவருடைய பர்சனல் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்னாலும் ஒரு மூத்த தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர் மீது இப்படிப்பட்ட அவதூறுகளையும் இப்படிப்பட்ட கொடுஞ்சொற்களையும் வாரி வீசுகிறார்கள், இதை கண்டிக்க வேண்டும் என்று முறையாக ஒரு பிரதமருக்கு தன்னுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார் சார். அப்ப பிரதமர் என்ன செய்திருக்கணும்? நியாயமான அவர் கோரிக்கைக்கு முறையான பதில் சொல்லி இருக்கணும். இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்னு அவருடைய உள்ள கிடக்கையை கூட வெளிப்படுத்தி இருக்கலாமே. ஆனா அதை கூட செய்யாமல் jp நட்டாவை வச்சு வெளியிடுவதன் மூலமாக மல்லிகார்ஜுன கார்கேவை இவங்க குறைக்கிறாங்களாம், அவருடைய வெயிட்டேஜை இவங்க கம்மி பண்றாங்களாம், அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் உயரத்தை இவர்கள் குறைத்து காட்டுவதற்கு முயற்சிக்கிறேன் என்கிற அடிப்படையில் ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். மிக மோசமான முன்னுதாரணங்களில் ஒரு முன்னுதாரணமாக இந்த கடித நடவடிக்கை மாறி போயிருக்கிறது. jp nadda பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை இருக்குல்ல, அது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தை என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை ஒரு ஒன்றிய அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை தாங்குகிற ஒருவர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து வீசுவது என்பது மிக மிக மோசமான நடவடிக்கை. அது கண்டிக்கப்பட வேண்டிய நடவடிக்கை.